இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வார வாரம் போகிற வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து குட்டி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கிறோம். ஸோ அப்படியே வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லி சனிக்கிழமை ஈவினிங்கே இந்த வீடியோ எடுக்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கையில் வந்து சின்னதாக ஃப்ராக்சர் இருக்கிறனால நம்மளால் ரெகுலராக வர முடியல. ஸோ வரும்போதே வீடியோ எடுத்து வச்சோம்னா தான் உண்டு. இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சனிக்கிழமை ஈவினிங் வந்து ஒரு 3-3:30 மணி இருக்கும். ஸோ குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. அதாவது பண்ணைக்குள்ளே மேய்ச்சலுக்காண்டி போயிடுச்சு. மேக்ஸிமம் ஒன்று காலையில் ஏர்லியாக வந்தால் வீடியோ எடுக்கலாம், இல்லைனா ஈவினிங் வந்தால் வீடியோ எடுக்கலாம். இருந்தாலும் இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய குட்டிகள் மட்டும்தான் உள்ளே வச்சுருக்கிறோம். மீதி குட்டிகள் எல்லாமே வெளியே பண்ணைக்குள்ளே மேய்ச்சல் அங்கங்கே நிற்கிது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த பக்கம் வந்து இப்போ நமக்கு பக்கத்தில் நிற்கிற இந்த குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர், கேரளா சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து பாலக்காடு போகுது. இந்த குட்டி எல்லாமே 4 குட்டியுமே கேரளா பாலக்காடு போகுது. இந்த குட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதுரை லோக்கல்லே, மதுரை சரௌண்டிங்கில், மேலூர், நத்தம், திண்டுக்கல் இங்கே முடிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து டேரெக்டாக அவங்களே வந்து டெலிவரி எடுத்துக்குவாங்க. ஓரளவுக்கு நீங்கள் போன வாரம் வீடியோவில் பார்த்த எல்லா குட்டிகளுமே முடிஞ்சிருச்சு. இன்ஷால்லா குட்டிகள் வந்துடும். என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இண்டிவிஜுவலாக போட்டு விட்றேன். லோக்கலில் இருந்தால் வந்து டெலிவரி எடுத்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் அவுட்டராக இருந்தால் நம்மளே டெலிவரி பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு குட்டி நம்ம பக்ரீத் லாட்டில் உள்ள குட்டிகள் தான். ஸோ எப்பயுமே பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே ஒரு செட்டு தனியாக தான் நிற்கும். மிச்ச குட்டிகள்லாம் உள்ளே நிற்கிது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அன்டைமில் வந்திருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுறேன். சரிங்களா? ஸோ நமக்குமே டைம் இல்லை. அங்கே ஹைவேல வந்து வண்டி வந்துடும். நம்ம குட்டியில் கொண்டு போய் அவங்ககிட்ட சேர்த்துட்டோம்னா டிரான்ஸ்போர்ட்டுக்காண்டி கிளம்பிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆள் வெறிப்பு இருக்குது. நம்ம ரெகுலராக வரல, இல்லை ஒரு மாதமாக நம்ம வராதனால கொஞ்சம் வெறிக்குது. ஸோ அதனால் பக்கத்தில் போக முடியல. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போதைக்கு நம்ம வந்து பக்ரீத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11-12 குட்டி சேர்த்துருக்கோம். சரிங்களா? ஆக்சுவலாக இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 25 குட்டினா சேர்த்துருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்ஷால்லா அடுத்தடுத்து சேர்த்துருவோம். சரிங்களா? ஸோ குட்டி ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக போயிட்டு இருக்கிறதுனால நம்மளால் குயிக்காக சேர்க்க முடியல. ஆமாம், இந்த குட்டிகள் தான் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து பக்ரீத்துக்கு வந்து சேர்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 8-9 மாத குட்டியும் இருக்குது, மினிமம் ஒரு 5 மாத குட்டியிலேருந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ. இந்த குட்டி எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கிளம்புது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் குட்டிகள் தேவைப்படுற பட்சத்தில் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.